வணக்கம் சார்.
வணக்கம்.
பொதுவாகவே நம்ம ஃபினான்ஷியல் பிளானிங் பண்ணும்போது நிறைய பேர் என்னால் எங்கே இன்வெஸ்ட் பண்ண முடியுது, என்னோட வருமானம் எல்லாமே செலவுக்கே சரியா போயிருது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ப்ராப்பரா என்னதான் நம்ம இந்த ஃபிஃப்டி தேர்ட்டி டுவெண்ட்டி எல்லாம் சொன்னாலும் கூட யாருமே அதுக்கு ரெடியாக முடியல. ஏன்னா அவங்களோட செலவை மீட் அவுட் பண்றதே கரெக்டா இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு budgeting அப்படிங்கிறது ஒரு ஃபேமிலியில எவ்வளவு இம்பார்ட்டன்ட், எப்போல இருந்து அதை ஆரம்பிக்கணும் சார்?
சி budgeting ரொம்ப ரொம்ப முக்கியமான அம்சம் ஆக்சுவலாக. அதுதான் வந்து மொதல் ஸ்டெப்பு நமக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு பட்ஜெட் போடுது. ஓகே, நம்ம வந்து ஒரு ஆஃபீஸ்லலாம் கூட ஒரு கம்பெனிலேயும் வந்து வரவு செலவு பட்ஜெட் அது அக்கௌண்ட்ஸ் எல்லாமே பண்ணுறாங்க. ஆனால் வந்து நம்ம வீட்டில் வந்து ஒரு பட்ஜெட் அப்படிங்கிறது பெரும்பாலானோர் வந்து பண்ண பண்ணுறது கிடையாது. ஒரு குத்து மதிப்பாக வந்து அவங்க வந்து ஓகே இதுக்கு இவ்வளோ ஆகுது அதுக்கு இவ்வளோ ஆகுதுன்னு அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து நம்ம வந்து உண்மையாகவே நம்ம வந்து அந்த ஸ்டேட்மெண்ட்டு, பேங்க் ஸ்டேட்மெண்ட்டோ கிரெடிட் கார்டு ஸ்டேட்மெண்ட்டு டெய்லி வந்து அதை வந்து நோட் பண்ணி வச்சாதான் உண்மையாகவே நமக்கு அதில் கரெக்டாக என்ன ஆகுதுங்கிறது நமக்கு வந்து தெரிய வரும். ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ முதல்ல வந்து நம்ம வந்து அதை லிஸ்ட் பண்ணணும். லைக் இன்கம்னாக்கா அந்த வரவு எல்லாத்தையும் நம்ம வந்து நோட் பண்ணிக்கணும். செலவு வந்து அதேமாரி ஒரு மூணு ஆறு மாதத்துக்கான ஒரு டேட்டாவை எடுத்துக்கிட்டு சுமாராக வந்து எடுத்துக்கிட்டோம்னாக்கா அதை வந்து நம்ம வந்து ஒரு ஃபிக்ஸட் செலவுகள் லைக் ரெண்ட்டு, இஎம்ஐயாக இருக்கலாம், ஆர் இன்சூரன்ஸ், இதெல்லாம் ஃபிக்ஸடாக இருக்கும். சில இது வந்து வேரியபிளாக இருக்கும். க்ரோசரிஸ் வந்து மாறுபடும், எலக்ட்ரிசிட்டி சார்ஜ் வந்து மாறுபடும். அதுக்கப்புறம் சில இது வந்து நமக்கு வந்து ஆனுவல் ஸ்பென்ஸ் அப்படின்னு இருக்கணும். ஸோ இதெல்லாத்தையும் நம்ம ஓரளவுக்கு நம்ம வந்து எடுத்துக்கிட்டு நம்ம வந்து நோட் பண்ணி வச்சு கேட்டகரைஸ் பண்ணி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டனாக்க அதுக்கப்புறம் வந்து இது வந்து நம்ம இப்போ செலவு பண்ணுறது. ஓகே, அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து என்ன செலவு பண்ணலாம் இந்தந்த ஒரு கேட்டகரிக்கு அப்படின்னு சொல்லி நம்ம எழுதுறது தான் வந்து எக்ஸ்பெக்டட் அப்படிங்கிறது. ஸோ அதை வச்சு தான் பட்ஜெட் அப்படின்னு நம்ம வந்து பிரிக்கிறது. ஸோ அதனால் வந்து நம்ம ஆரம்ப கட்ட காலத்திலேயே வந்து இந்த மாதிரி வந்து இப்போ என்ன நடக்குது, ஆனால் வந்து என்ன இந்தந்த கேட்டகரியில் இவ்வளோ தான் வந்து இருக்கலாம் அப்படின்ட்டு ஒரு நம்ம எழுதி வச்சுக்கிறது தான் வந்து பட்ஜெட்டு. அதை வந்து நம்ம வந்து ஆரம்பத்திலே பண்ணலன்னா எவ்வளோ தான் நம்ம இன்கம் ஏர்ன் பண்ணாலும் எவ்வளோ தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ணாலும் நம்ம இதை வந்து ப்ராப்பராக கவனிக்கலைன்னா நம்ம வந்து வெல்த்தை வந்து பில்ட் பண்ணவே முடியாது.
சராசரியா ஒருத்தங்க வந்து ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசுல தான் வேலைக்கு போக ஆரம்பிப்பாங்க. முதல் இன்கம் அவங்களுக்கு வரும். அப்போல இருந்தே ஒருத்தங்க budgeting பண்ணணுமா, இல்ல ஒரு கல்யாணம் ஆகி ஃபேமிலி அப்படின்னு ஆனதுக்கு அப்புறம் budgeting பண்ணா போதுமா?
ஆரம்பத்திலே பண்ணுறது நல்ல விஷயந்தான் ஆக்சுவலாக. ஆனால் வந்து கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக வச்சுக்கிறது நல்லது. ரொம்ப வந்து டைட்டாக வந்து அதை அதை போட்டுட்டு நெருக்கி வந்து கரெக்டாக இருக்குது இவ்வளோ தான் வந்து இதுக்கு இந்த கேட்டகரியில் வந்து எனக்கு ஆகணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஆடம்பர செலவுனா இவ்வளோ தான், ஆர் வந்து அத்தியாவசிய செலவுனா அத்தியாவசிய செலவுனா இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லி போட்டு வச்சுக்கிட்டு ஐயோ இதுக்கு மேலே ஆயிடுச்சுன்னு ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிக்க வேண்டிய தேவையில்லை.
ஓகே.
முடிஞ்ச அளவு வந்து அவங்க வந்து ஆனால் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ தான் வந்து நமக்குவே ஒரு கோல், ஓகே நம்ம அதை மீட் பண்ணுறோமா, நமக்கு ஒரு மோட்டிவேஷன் இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுனாக்க ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கும் சரியாக இருக்கும். ஓகே, தேவையில்லாத செலவுகள் நம்ம பண்ணுறோமான்னு நம்ம வந்து ட்ராக் பண்ணலைன்னாக்க நம்மளால் வந்து அதை வந்து நம்ம ஆப்டிமைஸும் பண்ண முடியாது. அதனால என்ன வயசாக இருந்தாலும் நம்ம வந்து அதை மானிட்டர் பண்ணி அதை அட்ஜஸ்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்.
ஓகே. நீங்க ஆரம்பத்துல சொன்னீங்க, ஒரு ஆறு மாசம் உங்களோட எக்ஸ்பென்சஸ் என்ன அப்படிங்கறதெல்லாம் ட்ராக் பண்ணி பட்ஜெட் பண்ணணும் அப்படின்னு. ஏன் நம்ம அந்த டைம் எடுத்துக்கிறோம்? அந்த டைம்ல நம்ம என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நோட்டீஸ் பண்ணணும்?
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்க சி சில இது நான் சொன்ன மாதிரி ஃபிக்ஸட் எக்ஸ்பென்சஸ், நமக்கு ரெண்ட்டு, இஎம்ஐ, ஒரு இன்சூரன்ஸ் எல்லாம் நமக்கு ஏற்கனவே தெரியும். நமக்கு ஓரளவுக்கு வந்து இதுதான் மாதம் மாதம் ஆகுங்கிறது. ஸோ அதனால் வந்து அது நம்ம வந்து ஒரு மாதம் இதுலேயே நமக்கு தெரிஞ்சு போயிடும். சில இது வந்து சீசனலாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நமக்கு சம்மரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏசி கரண்ட் பில் வந்து ஜாஸ்தியாகும். ஒரு பர்டிகுலர் சீசனில் சில விதமான ஒரு ஃபெஸ்டிவல் டயத்தில் தீபாவளி, பொங்கல் அந்த மாதிரி சமயத்தில் நமக்கு செலவுகள் வந்து அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஆர் சில இடத்துல வந்து கொஞ்சம் ரிப்பேர்ஸ் அந்த மாதிரி செலவுகள் இருக்கலாம். ஆர் வந்து லைக் இந்த மாதிரி ஸ்கூல் ஃபீஸு இந்த மாதிரி வந்து நம்ம வருஷத்துக்கு ஒரு முறை கட்டுற மாதிரி செலவுகள் இருக்கலாம். ஸோ அதனால நம்ம ஓரளவுக்கு வந்து எல்லாத்தையும் நம்ம கேப்சர் பண்ணோம்னா ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ் வந்து ஒரு டேட்டா இருந்ததுன்னா நம்ம முடிஞ்ச அளவுக்கு மிஸ் பண்ண மாட்டோம்.
ஓகே.
அதனால தான் வந்து நம்ம ஓரளவுக்கு அந்த பர்டிகுலர் டியூரேஷன் வந்து எடுக்கணுங்கிறது சொல்கிறோம் நம்ம.
ஓகே. இப்போ நான் அந்த மாதிரி எல்லாம் கால்குலேட் பண்ணி பார்த்துட்டேன். என்னோட லைஃப்ல பட்ஜெட் போட்டு ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். எது எதுக்கு எவ்வளவு அமௌண்ட் அலோகேட் பண்றதை நான் எப்படி புரிஞ்சுக்கணும் சார்?
ஸோ இதில் வந்து நம்ம வந்து இது பட்ஜெட் புதுசு கிடையாது. நம்ம வந்து மூதாதையர்கள், நம்முடைய பெற்றோர்கள்லாம் வந்து நல்லாவே இப்போ பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுவும் வந்து கேஷ் அந்த மாதிரிலாம் இருந்த விதத்தில் டைரி, நானே வந்து எங்கள் அப்பாவெல்லாம் வந்து டைரியில் வந்து நோட் பண்ணி வச்சுருக்கிறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஆனால் வந்து இந்த காலத்தில் வந்து இந்த டிஜிட்டல் வேர்ல்டில் வந்து யாருமே அதை வந்து பண்ணுறது கிடையாது. இன்னும் இன்ஃபேக்ட் ஈஸி முன்னாடியை விட. ஆனால் வந்து அது வந்து இப்போ வந்து பண்ணுறது கிடையாது. அப்போவே வந்து கூட பார்த்தீங்கன்னாக்க அவங்கவுங்க வந்து நம்ம அம்மாக்கள் வந்து ஒரு ஒரு பர்டிகுலர் பானையிலையோ இதுலையோ தனித்தனியாக இதுக்கு இந்த மாதிரி, இதுக்கு இந்த செலவுக்கு அப்படின்னு தனியாக எடுத்து வச்சுருவாங்க. அந்த வேணுங்கும் போது வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதில் வந்து நமக்கு நிறைய மெத்தடில் வந்து நம்ம வந்து சொல்லலாம். நம்ம வந்து அந்த ஃபிஃப்டி தேர்ட்டி டுவெண்ட்டி நீங்கள் சொன்னீங்கல்ல, அத்தியாவசிய செலவுக்கு வந்து ஃபிஃப்டியும் வந்து ஆடம்பர செலவுக்கு வந்து முப்பது பர்சன்ட்டும் வந்து நம்ம சேமிப்புக்கு வந்து இருபது பர்சன்ட். இது ஒரு ஜென்ரல், இது ஒரு ரிலாக்ஸ்டான இது வந்து நம்ம ரொம்ப அதுக்குள்ளார வந்து இதில் வந்து இந்த கேட்டகரியில் நான் இவ்வளோ தான் செலவு பண்ணணும் அப்படின்ட்டு ஒவ்வொரு கேட்டகரியிலையும் வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாமல் ஒரு ஒரு ஹை லெவலில் பண்ணுறது இந்த மாதிரி ஒரு மெத்தட் இருக்குது, ஃபிஃப்டி தேர்ட்டி டுவெண்ட்டி ரூல்னு. அப்புறம் ஜீரோ பேஸ்டு பட்ஜெட்டிங்பாங்க. அதாவது ஒவ்வொரு செலவுக்குமே அ ஒவ்வொரு ரூபாய்க்குமே வந்து அது ஒரு பட்ஜெட்டுங்கிற மாரி வந்து கேப்சர் பண்றது ஒரு முறையில பண்ணுவாங்க. அது ரொம்ப ஸ்ட்ரிஞ்சன்ட்டா இருக்கும். சில பே இன்னொன்னு வந்து இந்த என்வலப் பேஸ்ட் budgeting அப்படிம்பாங்க. இப்ப நம்ம சொன்ன மாரி லைக் மூதாதையர் பண்ண மாரி வந்து நம்ம என்னன்னாக்கா, இந்த ஆடம்பர செலவுகள் அந்த மாரியான செலவுகள் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து தனித்தனியான ஒரு என்வலப்ல வந்து வச்சுட்டோம்னாக்க, அ இந்த அந்த என்வ என்வலப் காலி ஆயிடுச்சுனாக்க, அதுலேருந்து வந்து இனிமேல்ட்டுக்கு நம்ம செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம தெரிஞ்சு போயிடும். எல்லாமே சேர்ந்து இருந்ததுன்னா நமக்கு தெரியாது. ஸோ இப்போ வந்து ஈட்டிங் அவுட் அப்படிங்கிறது வெளியில சாப்பிட்றதுக்கு வந்து இவ்வளோதான் அப்படின்னு அந்த என்வலப்பில் போட்டு வச்சுட்டாங்கன்னா, லைக் வந்து அது முடிஞ்சு போனோடனே அதுலேருந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்னு தெரியும். இப்போ அதே வந்து டிஜிட்டல் என்வலப்லாம் இருக்குது. இந்த மாதிரி வந்து ரெண்டு மூணு மெத்தடில் வந்து நம்ம வந்து நம்ம அதை வந்து நம்ம வந்து என்னென்ன செலவுக்கோ அதை நம்ம வந்து நிர்ணயிச்சுக்கலாம்.
ஓகே, நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு நிறைய இளைஞர்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னா, budgeting போட்டு நான் வாழணுமா, ஒவ்வொரு ரூபாவும் நான் கணக்கு பார்க்கணுமா, அது எனக்கு கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறாங்க. நான் ஒரு முறை வாழ போறேன், சம்பாதிக்கிறேன், நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போறேன்னு நினைக்கிறாங்க. சோ budgeting அப்படிங்கிறது என்னோட ஒரு ஒரு ரூபாயும் நான் கணக்கு பண்றதுதான் budgeting.
சரி, அதுதான் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிக்க வேணாம். ஸ்ட்ரிக்டாக வந்து அஹ், நான் சொன்ன மாதிரி அந்த ஜீரோ பேஸ்ட் budgeting நீங்கள் சொல்கிற மாதிரி ஒவ்வொரு ரூபாயாக பார்க்கணுங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை. ஒரு ஜென்ரலைஸ்ட் கேட்டகரியாக வந்து நம்ம சொல்கிற மாதிரி அத்தியாவசிய சேவைகளுக்கு தேவைகளுக்கு வந்து இவ்வளோ அமௌண்ட்டும் இல்லை வந்து சேமிப்புக்கு இவ்வளோங்கிறது வந்து நம்ம அந்த மாதிரி வந்து நிர்ணயிச்சுக்கிட்டாலே போதும். இல்லைன்னா வந்து நமக்கு ரொம்ப கிரானுலராக போக ஆரம்பிச்சோன்னாக்கா நமக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஆகும். அப்போ வந்து பட்ஜெட்டே வந்து போடவே மாட்டாங்க. அப்படி வந்து இருந்ததுன்னா, ஆஹா நம்ம வந்து எப்பவுமே வந்து இதில் வந்து நம்ம மீறி தான் போகிறோம், ஒவ்வொரு கேட்டகரியிலையும் வந்து நம்ம வந்து சரியாக நம்மளால் அனுமானிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பட்ஜெட் போடுறது ஆர் ட்ராக் பண்ணுறதையே வந்து நிறுத்திடுவாங்க.
ஓகே,
ஸோ அந்த அளவுக்கு வந்து நம்ம அஹ், ஒரு ஸ்ட்ரிக்டாக வந்து வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக வச்சுக்கிட்டோன்னாக்கா நல்ல விஷயம்.
வெளியில இருந்து பார்க்கும்போது இந்த budgeting அப்படிங்கிறது ஒரு டீசென்டான அமௌண்ட், ஒரு fifty thousand seventy thousand earn பண்றவங்க இல்ல அதுக்கு மேல ஜாஸ்தி ஏர்ன் பண்றவங்களுக்கு இதால போட முடியும் அப்படின்னு பாக்குறோம். ஆனா ஒரு ஃபேமிலியோட மொத்த இன்கமே ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டோ தேர்ட்டி தௌசண்டோ அப்படிதான் வாங்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு என்விரான்மெண்ட்ல தான் அவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களும் இப்படி budget போட்டு வாழ்றது சாத்தியமா?
சரி, அவங்களுக்கு தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக தேவை இந்த மாதிரி. ஏன்னா அவங்களுடைய இன்கமே வந்து கம்மியாக இருக்குங்கும்போது அஹ், நமக்கு வந்து செலவுகள் வந்து கண்டிப்பான செலவுகள் என்னங்கிறது நமக்கு முக்கியமாக தெரியும் நமக்கு.
ஓகே.
ஸோ அதனால வந்து கம்மியாக இருக்கவங்க வந்து இப்போ இருக்கிற டிஜிட்டல் வேர்ல்டில் வந்து லைக் யூபிஐ மூலியமாக வந்து நமக்கு கண்ணுக்கே தெரியாமல் வந்து நம்மளுடைய செலவுகள் வந்து பாட்டுக்கு ஸ்கேன் பண்ணி செலவு பண்ணிகிட்டே போயிடுற சுச்சுவேஷனில் இன்றைக்கி இருக்கும். ஸோ அதனால வந்து அஹ், நம்ம கேஷாகவும் வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம ட்ராக் பண்ணவே இல்லை, மானிட்டர் பண்ணலன்னாக்க அது ரொம்ப கஷ்டம்தான். மாதத்துக்கு ஒரு முறை நடுவில் பண்ணால் தான் வந்து நம்ம வந்து கோர்ஸ் கரெக்ஷனும் பண்ண முடியும். லைக் ஏதாவது நம்ம நான் அந்த பட்ஜெட்டு போட்டிருக்கோம், அது வந்து டீவியேட் ஆகிருந்தாலும் கரெக்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் இருக்கும் நமக்கு வந்து அட்லீஸ்ட்டு வந்து நடுவில் பண்ணாக்க. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி ரொம்ப கம்மியாக இருக்கும்போது தான் வந்து நல்லா வந்து ஸ்ட்ரிஞ்சண்ட்டாக வந்து ட்ராக் பண்ணுறதுக்கு ஓரளவுக்கு மீட் பண்ணுவோம். இல்லைனா வந்து அதுக்கு மேலே கடன் அந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து போக வேண்டிய சூழ்நிலை ஆகிடும்.
ஓகே. பொதுவாகவே ஃபினான்ஷியல் பிளானிங் பண்ணும்போது எமர்ஜென்சி ஃபண்ட் ஆரம்பத்தில் வைக்கிறாங்க, இன்சூரன்ஸ்லாம் முக்கியம் அப்படின்னு எல்லா பிளானருமே சொல்றாங்க. இன்னொரு பக்கம் எனக்கு லேசா ஒரு ஃபீவர் இருக்கு, அதுக்காக நான் ஹாஸ்பிட்டல் செக் பண்றேன் அப்படின்னா கூட இப்போ ஒரு தௌசண்ட்ல இருந்து டூ தௌசண்ட் வரைக்கும் ஆகுது. இந்த மாதிரி இல்ல ஒரு கெஸ்ட் வராங்க, அவங்களுக்கு நான் ஏதாவது கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு அமௌண்ட் ஆகும். இந்த மாதிரி சின்ன சின்ன எதிர்பாராத செலவுகளை கூட நம்ம பட்ஜெட்ல எப்படி இன்க்ளூட் பண்ணலாம்?
ஸோ அதான் சி இது எமர்ஜென்சி ஃபண்டுங்கிறது வந்து உண்மையாலே ஒரு எமர்ஜென்சிக்கு வரத்துக்கு தான் வந்து நம்ம எமர்ஜென்சி ஃபண்டில், அதாவது நம்ம வேலை வாய்ப்பு இழக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன், இல்லை வந்து ஒரு ஒரு கார் ஆக்சிடென்ட் ஆகி ஏதோ ஒரு பெரிய மேஜர் ரிப்பேர் ஆகிடுச்சு, அந்த மாதிரியான சுச்சுவேஷனுக்கு தான் வந்து நம்ம எமர்ஜென்சி ஃபண்டுன்னு நம்ம அதை வந்து இது பண்ணி வச்சுக்கணும். இதை வந்து நம்ம என்ன சொல்லலாம், சிங்கிங் ஃபண்ட் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். நம்ம இப்போ அப்பார்ட்மெண்ட்டில் லைக் இப்போ வந்து நம்ம மெயின்டெனன்ஸோடு வாங்கும்போது கொஞ்சம் சிங்கிங் ஃபண்டுன்னு வச்சுக்குவாங்கன்னா, திடீர்னு ஏதாவது லிஃப்ட் மேஜர் பிரச்சனை வரலாம், ஜென்ரேட்டர் பிரச்சனை வரலாங்கிற மாதிரி வீட்லேயும் நீங்கள் சொல்கிற மாதிரி திடீர்னு வந்து ஒரு ஃபெஸ்டிவல் சம்மந்தமாகவோ இல்லை வந்து யாரோ வீட்டுக்கு வராங்கங்கும்போது தேவையில்லாத செலவுகள் வரும்போது நம்ம ஒரு பத்து சதவீதம் வந்து அந்த மாதிரி ஒரு சிங்கிங் ஃபண்டில் அப்படி நம்ம போட்டு வச்சுக்கிட்டோம்னாக்கா நம்ம அதுலேருந்து அந்த மாதிரி சமயத்தில் வந்து நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகே
ஸோ அதனால் வந்து அதுக்கு வந்து ஒரு சிங்கிங் ஃபண்டுன்னு ஒரு கேட்டகரி போட்டு நம்ம வந்து அதில் சேமித்து வச்சுக்கலாம்.
ஓகே. இப்போ நம்ம ஒ- இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்து பட்ஜெட் போடுறோம். எவ்வளவு நாளுக்கு ஒரு தடவை இந்த பட்ஜெட்டை நான் ரிவ்யூ பண்ணணும், இது கரெக்டா போயிட்டு இருக்கா அப்படிங்கிறத நான் எப்படி தெரிஞ்சுக்கலாம் சார்?
ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து எவ்ரி மந்த் வந்து நம்ம வந்து இதை வந்து ட்ராக் பண்ணி ஆகணும். ஸோ அதை வந்து ட்ராக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை வந்து எப்படி கரெக்டாக தான் போயிட்டுருக்குதா ஃபஸ்ட்டு வந்து என்னென்னங்கிறத ட்ராக் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து அது எப்படி நம்ம பட்ஜெட்டை தாண்டி இருக்கா இல்லையாங்கிறத பார்க்குறது, அதுக்கப்புறம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறது, ரைட்?
ஓகே.
ஸோ இதெல்லாம் வந்து எப்படி பண்ண முடியும், நம்ம வந்து மாதம் மாதம் பண்ணால் தான் வந்து நம்ம வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணி அந்த அடுத்த மாதத்துக்கு வந்து அந்த கேட்டகரி வந்து இல்லை நமக்கு இது வந்து ரெகுலராகவே இந்த கேட்டகரியில் வந்து நமக்கு ஜாஸ்தி ஆகுதுன்னாக்க நம்ம அடுத்த மாதம் பட்ஜெட் போடும்போது அதுக்கு கொஞ்சம் அதிகமாகவும் ஒதுக்கிக்கிட்டு வேறு சில விஷயங்களுக்கு வந்து வந்து கம்மி பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து கண்டிப்பாக பண்ணி ஆகணும். சில சமயத்தில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும்போது என்ன ஆகும்னா நடுவுலேயே நம்ம பண்ண வேண்டியிருக்கும். நான் சொன்ன மாதிரி வந்து நம்ம நடுவுலேயே வந்து பண்ணல அப்படின்னாக்க நம்ம வந்து கையை மீறிட்டு கூட போயிடும். அதனால வந்து ஓகே கோர்ஸ் கரெக்ஷனாக கரெக்டாக போயிட்டுருக்கோம், இல்லை வந்து இப்போவே அதிகமாகிடுச்சுன்னா நம்ம வந்து இந்த மாதிரி இன்னும் வெளியில் சாப்பிட்றதோ இல்லை வந்து துணி வாங்குறதோ இந்த மாதிரி மிந்த்ரா இது அது வாங்குற விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் வந்து கம்மி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நம்ம வந்து ரெகுலராக பா மானிட்டர் பண்ணோன்னாக்க.
நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு நிறைய பேர் பட்ஜெட் ஆர்வமா போடுறவங்க கூட இருக்க பிரச்சனை என்னன்னா அதால ஸ்டிக் ஆன் பண்ண முடியல. நான் என்னதான் பட்ஜெட் போட்டாலும் கையை மீறி செலவு வந்துருது, இல்ல அதை நான் வந்து ரீஅரேஞ்ச் பண்ற மாதிரி ஆயிருது அப்படின்னு ஃபீல் பண்றாங்க. சோ நம்ம போட்ட பட்ஜெட்டோட ஸ்டிக் ஆன் பண்ணி இருக்கிறதுக்கு ஏதாவது நமக்கு டிப்ஸ் இருக்கா சார்?
சி, அதுக்கு வந்து அஹ், அதுதான் நம்ம வந்து ப்ராப்பராக மானிட்டர் பண்ணிட்டு மேபி வந்து நம்ம டூல்ஸ் வந்து கூட எடுத்துக்கலாம். நம்ம வந்து ப்ராப்பரான ஒரு டூல்ஸ் இருந்ததுன்னா நமக்கு ரெகுலராக வந்து நம்ம டே டு டே கூட வந்து நம்மளால் வந்து பார்த்துக்க முடியும்.
ஓகே.
அதுக்கேற்ற மாதிரியான ஆப்ஸ் வந்து நிறைய இருக்குது. ஸோ வந்து அது வந்து ஸ்டார்டிங் ஃப்ரம் ஒரு Excel sheet or Google Forms, Google sheet கூட இருக்கலாம். ஆர் வந்து ஒரு பேசிக் வந்து நம்மளே என்டர் பண்ணுற மாதிரியான ஒரு சில ஆப்ஸும் இருக்குது. ஸோ கொஞ்சம் வந்து மணி ஸ்பெண்ட், அதாவது நம்மளுடைய you know பே பண்ணுற மாதிரி உள்ள ஆப்ஸ் எல்லாமும் இருக்குது. ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸில் இருக்குது. லைக் எஸ்எம்எஸ் அலர்ட் இருக்குல்ல, நம்ம வந்து U P I transaction, bank transaction, credit card transaction வழியாக வர டேட்டா வந்து தானாகவே கேட்டகரைஸ் பண்ணுற மாதிரியும் இருக்குது. சில இது வந்து பேங்க்கோடைய கனெக்ட் பண்ணிக்கிட்டு அவங்களுடைய அஹ், நம்மளுடைய ஃபோன் நம்பரை வச்சு எல்லா பேங்க்கோடைய இது கிரெடிட் கார்டு வந்து கனெக்ட் பண்ணி டேட்டா கனெக்ட் பண்ணுறியான ஆப்பும் இருக்குது. இந்த மாதிரி வந்து ஒரு ஆப்ஸ் இருக்கிறதுனால என்ன ஆகும், நமக்கு வந்து நமக்கு சோம்பேறித்தனமாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து ரெகுலராக வந்து எழுதி வந்து கால்குலேட் பண்ணி மானிட்டர் பண்ணுறதுல தான் வந்து நமக்கு பிரச்சனையே வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆப்ஸ் இருக்கும்போது நம்ம ரெகுலராகவே வந்து நமக்கு தெரியும் வந்து எப்படி போயிட்டுருக்கு அப்படிங்கிற தெரியும் போது நமக்கு வந்து அது வந்து எளிதாக இருக்கும். ஸோ அது ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஒரு பிரச்சனையாக வந்து இருக்காது உங்களுக்கு.